அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 107. இரவச்சம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1061 கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். மறைக்காமல் மகிழ்ந்து கொடுக்கும் கண்போன்றவரிடமும் யாசிக்காமல் இருப்பது கோடி நன்மைதரும். 1062 இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான். யாசித்து உயிர்வாழ்வதை விரும்பினால் உலகத்தைப் படைத்தவன் அலைந்துதிரிந்து கெடுவானாக. 1063 இன்மை இடும்பை இரந்துதீர் வாமென்னும் வன்மையின் வன்பாட்டது இல். வறுமைத் துன்பத்தை யாசித்துத் தீர்ப்பேன் என்கின்ற கொடுமையைவிடக் கொடுமையானது இல்லை. 1064 இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. ஏழ்மையிலும் யாசிக்க உடன்படாத நிறைகுணத்திற்கு உலகத்தைக் கொடுத்தாலும் ஈடாகாது. 1065 தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாள்தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல். தெளிந்த நீரைப் போன்ற சமைத்த கஞ்சியானாலும் உழைத்து உண்பதற்கு மேற்பட்ட இன்பமில்லை. 1066 ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல். பசுவிற்கு நீர்வேண்டுமென்று யாசித்தாலும் நாவிற்கு யாசிப்பது போன்ற இழிவான செயல்வேறில்லை. 1067 இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று யாசிப்பவர் மறைப்பவர் இடத்தில் யாசிக்க வேண்டாம் என்று யாசிப்பவரிடமெல்லாம் யாசிக்கிறேன். 1068 இரவு என்னும் ஏமாப்பில் தோணி கரவு என்னும் பார்த்தாக்கப் பக்கு விடும். யாசித்தலெனும் வலிமையற்ற படகு மறைத்தலாகிய பாறையில் மோதிப் பிளவுபடும். 1069 இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதூஉம் இன்றிக் கெடும். யாசிக்கும் கொடுமையை நினைத்து உருகும் மனம் மறைக்கும் கொடுமையால் அழியும். 1070 கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போஉம் உயிர் இல்லை எனும்போதே யாசிப்பவருக்குப் போகும் உயிர் மறைப்பவருக்கு எங்கு ஒளிந்திருக்குமோ? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.